அடுத்ததாக ஒரு சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறார் என்றா, சுஜூத் செய்யும் போது நாம் தரையில் முதலில் கைகளை வைக்க வேண்டுமா அல்லது கால்களை வைக்க வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். சுஜூத் செய்யும் போது முதலாவதாக கையை நிலத்துல வைக்கணுமா அல்லது முழங்கால நிலத்துல வைக்கணுமா? குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களோட விளக்குங்க என்று கேட்டிருக்கிறார். சுஜூத் செய்யும் போது கால்களைத்தான் முதலில் வைக்க வேண்டும், கைகளை பிறகுதான் வைக்க வேண்டும் என்ற கருத்துல சில பலவீனமான ஹதீஸ்கள் வருது. அந்த ஹதீஸ்களை நாங்க ஏற்றுக்கொள்ள கூடாது. ஆனா ஆதாரபூர்வமான செய்தி எப்படி வருதுண்டா, நசாயி என்ற ஹதீஸ் கிரந்தத்துல 1079வது செய்தியா வருது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதா சஜத அஹதுக்கும், உங்களை யாராவது ஒருத்தர் சுஜூத் செய்வதாக இருந்தால் ஃபல் யல யதைஹி கப்ல ருக்பத்தைஹி, அவர் தன்னுடைய முழங்காலை வைப்பதற்கு முன்பதாக தரையிலே இரண்டு கைகளை வைக்கட்டும். வலா யப்ருக் புரூகல் பஈரி, ஒரு ஒட்டகம் அமர்வதை போன்று அமர வேண்டாம், ஒட்டகம் அமர்வதை போன்று அமர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆதாரபூர்வமான ஒரு செய்தி வருது. அப்ப இந்த செய்தியில என்ன வருது? இதுல ரெண்டு விஷயம் வருது. ஒன்று, இதா சஜத அஹதுக்கும், உங்கள் ஒருத்தர் சுஜூத் செய்வதா இருந்தா ஃபல் யல யதைஹி கப்ல ருக்பத்தைஹி, அவர் தரையில் முழங்கால்களை வைப்பதற்கு முன்பதாக கைகளை வைக்க வேண்டும். தெளிவா நேரடியா அச்சொட்டாக நச்சாக சொல்லப்படுகின்ற செய்தி, தெல்ல தெளிவாக சொல்லப்படுகின்ற செய்தி, தரையில் கைகளைத்தான் வைக்க வேண்டும், பிறகுதான் கால்களை வைக்க வேண்டும். ஆனா ரெண்டாவது பகுதி என்ன வருதுன்னு சொன்னா, வலா யப்ருக் புருக்கல் பஈரி, ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம் என்று இரண்டாவதாக அந்த ஹதீஸ்ல இரண்டாவது பகுதி ஒரு செய்தியை சொல்லுது. ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம் என்றா சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டகம் அமர்வதென்றால் என்னது? ஒட்டகத்துல முன் கால்கள் பின் கால்கள் இருக்குது. முன் கால்களை கைகளென்று வைத்துக் கொண்டு பின் கால்களை கால்கள் என்று வைத்துக் கொண்டு ஒரு விளக்கம் சொல்றாங்க. ஒட்டகம் அமர்வதை போல் ரசூல் அமர வேண்டாம் என்றாங்க. ஒட்டகம் எப்படி அமரும்? முதலாவதாக முன்னுக்குள்ள கையை தான், அதாவது முன் கால்கள் இருக்குதே அதைத்தான் தரையில் வைக்கும், பிறகுதான் பின்னாடி உள்ள கால்களை தரையில் வைக்கும். நீங்க ஒட்டகம் அமரும் வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இரண்டு கால்கள் பின்னாடி இரண்டு கால்கள் எல்லாம் நாலு கால். ஆனா நாங்க விளங்கி கொள்றதுக்காக முன்னாடி உள்ள இரண்டு இரண்டு கைகள் என்றும் பின்னாடி உள்ள இரண்டு கால்கள் இரண்டு கால்கள் என்றும் எடுத்துக்கொண்டால் ஒட்டகம் அமரும் போது முன்னாடி உள்ள இரண்டு கைகளை தான் தரையில் வைக்கும். அப்ப ரசூல் என்ன சொல்றாங்க? ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம்.
அப்போ ஒட்டகம் கையை வச்சு தானே அமருது. அப்ப கையை வச்சு அமர வேண்டாம் என்றால் நாங்க சுஜூத் போகும்போது காலை தான் வைக்கணும் என்று சில பேர் கருத்து சொல்லி என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த ஹதீஸ்ல முன்பகுதி என்ன சொல்லுது? முதல்ல கையை வைங்க, பிறகு முழங்கால வைங்கன்றது. பின்பகுதி என்ன சொல்லுது? முதல்ல முழங்கால வைங்க, பிறகு கையை வைங்கன்றது. இந்த ஹதீஸ் ஒன்று கொண்டு முன்னு பகுதி பின்பகுதியை முரணாக சொல்கிறது. எனவே இந்த ஹதீஸ்ல குழப்பம் இருக்குது. எனவே குழப்பம் இல்லாம நாங்க வந்து அந்த பலவீனமான ஹதீஸை பின்பற்றிட்டு போலாமே என்ற மாதிரி சொல்றாங்க. பலவீனமான செய்தியை பின்பற்ற முடியாது. இந்த ஹதீஸ்ல குழப்பம் இருக்குதான்னு கேட்டா எந்த குழப்பமும் இல்லை. முதலாவது பகுதி தெளிவாக சொல்கிறது, நீங்கள் இதா சஜத அஹதக்கும், உங்களை யாராவது சுஜூத் செய்யறதா இருந்தா ஃபல்யல யதைஹி, அவர் தனது இரண்டு கைகளை வைக்கட்டும். தெளிவான வாசகங்கள். கபல ருக்பத்தைஹி, இரண்டு முழங்கால்களை வைப்பதற்கு முன்பதாக. ரசூல தெளிவா வழிகாட்டிட்டாங்க, தரையில ரெண்டு கையை தான் வைக்கணும், பிறகுதான் கால்களை வைக்கணும் என்று. இதுல என்ன குழப்பம் இருக்குது? எந்த குழப்பமும் இல்லை. பின்னாடி உள்ள வாசகம் குழப்பமாக வந்தாலும், யாராவது குழப்பமாக நினைத்தாலும், முன்னாடி உள்ள வாசகம் தெளிவாக நமக்கு ஒரு வழிகாட்டுதா இல்லையா? தெளிவா கைகளை வைக்க சொல்லிருச்சு. அப்ப நாங்க சுஜூத்ல தரையில முதலாவதா கையை தானே வைக்கணும். இது யாரு ஏன் மாற்று கருத்து இதுல யோசிக்கணும்? மாற்று கருத்து எதுவும் இல்லை. சரி, பின்னாடி வாரத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓமையாக சொன்னது அதுல ஏதாவது குழப்பம் இருக்குதான்னு கேட்டா அதுல எந்த குழப்பமும் இல்லை. வலா யப்ருக் புரூக்கல் பஈரி, நீங்கள் ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம் என்று சொன்னது ஒட்டகம் முன்னாடி உள்ள இரண்டு கால்களை கீழே வைக்கிறது. அதை இரண்டு கைகள் என்று நினைத்து இரண்டு கைகளை நீங்கள் முதலில் தரையில் வைக்க வேண்டாம், ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம் என்றால் ஒட்டகம் இரண்டு கால்களை முதலில் வைக்கிறது, அது கைகள் தான். எனவே கைகளை தரையில் வைக்க வேண்டாம் என்று சொல்ற விளக்கம் ஏற்புடைய விளக்கம் இல்லை. ஏன் தெரியுமா? இந்த கையையும் காலையும் எதை வச்சு முடிவு செய்யணும் என்றதை நாங்க முதல்ல விளங்கணும். கையுடைய டிசைன் என்னன்னு சொன்னா முன்பகுதிக்கு தான் வளையும். கை முன்புறமாக வளையும், கால் பின்புறமாக வளையும், பின்பகுதியில வளையும். காலை முன்னுக்கு வளைக்க போனீங்கன்னா காலை உடைச்சு கொள்வீங்க, கையை பின்னுக்கு வளைக்க போனீங்கன்னா கையை உடைச்சு கொள்வீங்க. அப்ப கையையும் காலையும் எப்படி வேறுபடுத்தி கொள்ளணும் என்றா, முன்புறமாக வளையக்கூடியது கை என்றும் பின்புறமாக வளையக்கூடியது பின்பகுதியில் வளையக்கூடியது கால் என்பதும் தான் அதனுடைய இயல்பு. ஒரு மிருகத்துக்கு முன்னுக்கு ரெண்டு கால் பின்னுக்கு ரெண்டு கால் இருந்தாலும் முன்னுக்குள்ளது காலா பின்னுக்குள்ளது காலா. முன்னுக்குள்ளதை இரண்டு கால்களை கையென்று கணக்கு போட்டா முன்னுக்குள்ளது காலா பின்னுக்குள்ளது காலா என்ற ஒரு முடிவுக்கு நாங்க வரணுமா இல்லையா? எப்படி முடிவெடுக்கிறது? எந்த ஒரு பிராணியை கால்நடையை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது முன்னுக்கு வந்து ரெண்டு கால்களை வச்சு கொண்டு இருக்குதே, அது உண்மையிலே கையா காலா என்று கேட்டால் அது உண்மையிலே கால் தான். ஏன் தெரியுமா? பிராணிகளுடைய முன்னுக்குள்ள அந்த அந்த உறுப்பு வளையும் டிசைனை பார்த்தீங்கன்னா பின்பகுதியை நோக்கி தான் வளையும்.
அப்ப பின்பகுதியை நோக்கி வளையக்கூடியதுக்கு என்ன சொல்லுவோம் நாங்க? கால் என்று சொல்லுவோம். ஒரு பிராணியுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு கால்கள் முன்பகுதியை நோக்கி தான் வளையும். இப்ப எந்த கால்நடையிலும் முன்னாடி உள்ள இரண்டு கால்கள் பின்புறத்தில் வளையக்கூடியதாகவும் பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டு கால்கள் முன்புறமாக வளையக்கூடியதாகவும் இருப்பதிலிருந்து பிராணியுடைய முன்பாதங்களாக இருக்கக்கூடியது பாதங்கள், பின்னாடி இருக்கக்கூடியதுதான் கைகளாக இருக்கிறது. அப்போ ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம் என்றா ஒட்டகம் முன்னாடி எதை வைக்கும்? முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு கால்களை தான் வைக்கும். ஒட்டகம் அமர்வதை போல் இரண்டு கால்களை முன்னாடி வைத்து அமராதீர்கள் என்றுதான் அந்த ஹதீஸுக்கு அர்த்தம். ஒட்டகத்துல பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டு கால்கள், கால்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டாலும் அது அசையும் திசையை நோக்கி பார்க்கும் பொழுது அது முன்புறமாக வளைகிறது. எனவே ஒட்டகத்துல பின்னாடி இருக்கக்கூடியது கைகளாக இருக்கிறது. அப்ப முன்னாடி கால்களும் பின்னாடி கைகளும் என்ற டிசைன்ல தான் எல்லா கால்நடைகளும் இருக்கின்றன. எனவே அது ஒட்டகம் அமர்வதை போல் அமர வேண்டாம் என்றால் ஒட்டகம் அமர்வதை போல் முன்னாடி கால்களை வைத்து அமராதீர்கள், கைகளை வைத்தே அமருங்கள் என்ற கருத்தில் மிக நேர்த்தியாக சரியாக தான் சொன்ன கருத்துக்கு பொருத்தமான உவமையோடு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே சுஜூத் செய்பவர்கள் முதலாவதாக தன்னுடைய இரண்டு கைகளை தான் தரையில் வைக்க வேண்டும், பிறகு கால்களை வைக்க வேண்டும். வயசுக்கு போனவங்க சுஜூத் செய்யும் போது கஷ்டமா இருக்குது, முன்னாடி தரையில காலை தான் வைக்கணும் என்ற மாதிரி சிலர் கேட்பீங்கண்டா, நீங்க உங்களோட கைகளை வச்சு பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு போக முடியும். அப்படி உங்களுக்கு சிரமம் கஷ்டம், அப்படி நான் கையை வச்சு சுஜூத் செய்ய போனேன்டா நான் தடுமாறி விழுந்துருவேன், எனக்கு முடியாம இருக்குது, நான் நிர்பந்திக்கப்படுகிறேன் என்றால் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, எந்த ஒரு ஆத்மாவும் அதன் சக்திக்கு மீறி சிரமப்படுத்தப்பட மாட்டாது என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல 286வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எனவே அல்லாஹ் உங்களோட சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான். அப்ப நீங்க முடிஞ்ச அளவுக்கு கையை வச்சு சுஜூதுக்காக போறதுக்கு முயற்சி செய்யுங்கள். முடியாத நிலையில காலை வச்சு போனீங்கன்னா அல்லாஹ்வோட உள்ளத்தை கவனத்தில் கொண்டு, உங்களோட சிரமத்தை கவனத்தில் கொண்டு, உங்களோட நீயத்தை கவனத்தில் கொண்டு அல்லாஹ் உங்களை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறான். ஆனா கண்டிப்பாக இயல்பான நிலையில் இருப்பவர்கள் தரையில் முதலாவதாக கைகளைத்தான் வைக்க வேண்டும், பிறகுதான் கால்களை வைக்க வேண்டும் என்பது இந்த செய்தியிலிருந்து நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறோம்.